அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த மாதிரி இன்னைக்கு geopolitics பார்க்க போறோம். அதுலயும் ஆரம்பமே அதிரடி, அருமையான சரவடி அப்படின்ற மாதிரி அண்ணன் புட்டின் அவர்களுடைய சமீபத்திய இன்டர்வியூ. tucker Carlson, இவரை பத்தி நம்ம ஏற்கனவே ஜாம்பவான்ல பார்த்திருக்கோம். இவர் ஒரு சேனல்ல ரொம்ப ஃபேமஸா இருந்த ஜேர்னலிஸ்ட். ஆனா அங்க வந்து அவருடைய கருத்துக்களுக்கும் சேனலுடைய கொள்கைக்கும் ஏதோ கொஞ்சம் ஒத்து வரல அப்படின்றதுனால அதை விட்டு வெளியில வந்துட்டாரு. ரொம்ப நாளாவே இவர் புட்டினை இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அதே அளவுல வந்து பயங்கரமான எதிர்ப்பும் இருந்தது, புட்டின் எல்லாம் இன்டர்வியூ பண்ணக்கூடாது அப்படின்னு. அதையும் மீறி அந்த இன்டர்வியூ எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல அந்த இன்டர்வியூ. அதை கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரியும். இன்றைக்கு உலக நாடுகள், குறிப்பா அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா புட்டின் வந்து ஒரு சர்வாதிகாரி, இந்த உலக சமுதாயத்துக்கு எதிரானவர், மூன்றாவது உலக யுத்தத்தை ஆரம்பிக்க போகிறவர், ukraine மீது தேவையில்லாம படையெடுத்து பாருங்க எவ்வளோ சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, அவங்களையெல்லாம் குண்டு போட்டு கொன்னுகிறாரு, இப்படித்தான் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இன்டர்வியூ நீங்க முழுசா கேட்கும் போது அப்படியே அந்த செட் பண்ண நெரேட்டிவ்லாம் தூள் தூளா உடஞ்சு போயிடும். அதனால தான் பாத்தீங்கன்னா பிரிட்டனுடைய முன்னாள் பிரதம மந்திரி, ஞாபகம் இருக்கா, அந்த தலையே வாராம ஒருத்தர் சுத்திட்டு இருப்பாரு, கரெக்ட், ஜான்சன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐயோ நீங்கெல்லாம் அதை பார்க்காதீங்க, அதுல ஒரு பொய் பொய்யா சொல்லினுக்கிறாரு அப்படின்றாரு. ஏங்க ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு, அப்ப பாக்குற ஜனங்களுக்கு தெரியாதா இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு? சரி, அப்படி தெரியாமையே இருந்துட்டு போட்டோம், ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு கூட கேட்க கூடாது அப்படின்னா இதுதான் ஜனநாயகமா? சொல்லப்போனா இதுதானே சர்வாதிகாரம். ஆனா இவங்க சொல்றாங்க புட்டின் சர்வாதிகாரி அப்படின்னு. புட்டின் சர்வாதிகாரி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன இவங்க தரப்புல அப்படின்னா, நாங்க இத்தனை வருஷம் ஒரு மனுஷன் ஜெயிச்சு ஜெயிச்சு வர முடியுமா? அங்க தேர்தல் அப்படின்றதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துற வேலை. இதுதான் இவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்தியாவிலையும் ஒரு சிலர் வந்து இதை சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க இந்த ஆர்குமெண்ட். புட்டின் ஜெயிக்கிறதெல்லாம் வந்து மேட்ச் பிக்சிங், அங்க வந்து ஒழுங்கான தேர்தலே நடக்கல அப்படின்னு. ஆனா இந்தியால புட்டினை எதிர்க்கிறதா சொல்றவங்க என்னைக்காவது வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் எப்படி ஜெயிச்சு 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 வந்தாங்கோ, ஜோதி பாசு அவர்கள் லாங்கஸ்ட் சர்விங் சீஃப் மினிஸ்டர் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எப்படி சாத்தியமானதுன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் இப்பவும் ஒடிஷால நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ந்து சீஃப் மினிஸ்டரா அவரு வெற்றி பெற்று வருகிறார், அதையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இவங்க கண்ணுக்கு அங்க புட்டின், இங்க மோடி, இந்த 2 பேர் மட்டும்தான் தெரியும். பிப்ரவரி 24, 2022, ஆமாங்க 2 வருஷம் ஆக போகுது. தலை தவசத்துக்கு ஜோ பைடன் அவர்கள் போயிட்டு வந்தாரு, ரெண்டாவது தவசத்துக்கு போவாரா அப்படின்னு தெரியல.
இந்த யுத்தம் ஆரம்பிச்சப்போ இந்தியாவுல இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லுவோம் இல்லையா, பெரும்பாலான ஊடகங்கள் இன்வேரியபிளி உக்ரைனை தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஐயோ பாவம் உக்ரைன், தமத்தூண்டு நாடு, russia பாருங்க இப்படி வந்து போட்டு பழி வாங்குது, யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள், எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா right from the day one எதை பத்தியும் யோசிக்காம I support Putin அப்படின்னு நாம தான் வந்து உரத்து சொன்னோம். இன்னைக்கும் அதே நிலைமையில தான் இருக்கும். இந்த பேட்டியை நீங்க பார்த்து முடிச்ச பிறகு அன்னைக்கு சொன்னது கரெக்டு தான், இவங்க தரப்புல இவ்வளவு நியாயம் இருக்கின்றதா russia தரப்புல அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் புரியும். இது தெரியக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த இன்டர்வியூவே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கவங்க. இப்ப புரியுதுங்களா? அந்த இன்டர்வியூக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், பாட்காஸ்டாகவும் இருக்குது. ஸோ நீங்க ஹெட்ஃபோன் போட்டு காதுல கூட கேட்கலாம். அது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், அவர் ரஷ்யன்ல பேசுறத இங்கிலீஷ்ல பேசுறாங்க. ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ஸும் நாலேஜும் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மனுஷனால பதில் சொல்ல முடியும் அப்படின்னு நம்மளை வியக்க வைக்கிறார் புட்டின் அவர்கள். 1000 1300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹிஸ்டரியில இருந்து ஆரம்பிக்கிறாருங்க. புட்டின் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றாருங்க. இன்னைக்கு உக்ரைன் வந்து ஒரு தனி நாடு, தனி மக்கள், தனி இனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உக்ரைனியன் அப்படின்னா 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ரஷ்யால பார்டர் ஏரியால எல்லை பகுதிகளில் வேலை செய்யறவங்க, அங்க குடியேறியவர்கள், அதாவது நாட்டின் மைய பகுதியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்காங்க பாருங்க, அவங்களத்தான் உக்ரைனியன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அது ஒரு தனி நாடு இனம்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே உங்களுக்கு ஏதோ லேசா பொறி தட்டுது இல்ல? கரெக்ட். திராவிடம் அப்படின்னா அந்த வடமொழி சொல்லுக்கான பொருள் மூன்று புறமும் நீரால் சூழப்பட்ட பகுதி. அதை வந்து இன்னைக்கு ஒரு இனமாவே மாத்திட்டாங்க பாத்தீங்களா? இதேதான் அங்க உக்ரைன்லயும் நடந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் வரலாற்றுல இருந்து நிறைய விஷயங்கள் பேசுறாருங்க புட்டின் அவர்கள். But one thing very interesting, ஏதோ 1000 வருஷ வரலாறு பேசுறாரு அப்படின்றதுக்காக போர் அடிக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அது மட்டும் இல்ல, எந்த விதமான ஒரு துண்டுச்சீட்டோ எதுவுமோ இல்லாமையே ஆயிரக்கணக்கான வருஷத்திய வரலாற்றை அப்படியே சொல்லிட்டு வர்றாருங்க. நடுவுல டக்கர் கார்ல்சன் கேட்கிறாரு, இருங்க இருங்க நீ பாட்டுக்கு போயினே இருக்கிறீங்க, எங்கேயோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, இது எந்த வருஷம்னு கேட்கிறாரு. டக்குன்னு அந்த வருஷத்தை எடுத்து சொல்றாரு. சரி, வரலாற்றை விட்டு தள்ளுங்க. இன்றைக்கு பிரச்சனை ஆரம்பமானதுக்கு காரணம் பாருங்க, russia தாங்க சண்டையை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு வடிகட்டின போய் இருக்கவே முடியாது. அந்த புட்டின் அவர்களுடைய பேட்டியை பார்த்த பிறகு உங்களுக்கு தெரியும், அதுல டக்கர் கார்ல்சனே கேட்கிறாரு, சார் அப்படின்னா இதெல்லாம் வந்து அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய பொய் பிரச்சாரம்னு சொல்லும் போது இதை வந்து நீங்க ஏன் கவுண்டர் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அழகா சொன்னாரு புட்டின். என்னங்க பண்ண முடியும்? கிட்டத்தட்ட உலகத்துல இருக்க மீடியா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது அமெரிக்கா தானே. அப்ப அவங்க பண்ற பொய் பிரச்சாரம் தானே வந்து மேல நிற்கணும். நாம சொல்றது எங்கேயாவது எடுபடுமா அப்படின்னு கேட்டார். இன்னைக்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப தமிழகத்திலேயே பாக்குறோமே, எவ்வளவு பொய் பிரச்சாரங்கள்.
உண்மைக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாது. ஆனா இதைத்தான் வந்து உண்மை அப்படின்னு எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. அதை திருப்பி கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லணுமே அப்படின்ற அக்கறையும் கிடையாது. இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த USSR சிதறுண்டு தனித்தனி நாடுகளாக அந்த ரிப்பப்ளிக்ஸ் தான் பிரிந்து போனப்போ அப்ப என்ன ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க அமெரிக்கால அப்படின்னா, நேட்டோ அப்படின்றது வந்து டுவர்ட்ஸ் russia எக்ஸ்பேண்ட் பண்ண மாட்டோம், russia இன்றைக்கு இருக்கின்ற ரஷ்யாவுடைய பார்டர்ஸ் அப்படின்றது அதிலிருந்து பிரிந்து போன மற்ற நாடுகளா தான் இருக்குமே தவிர நேட்டோ கண்ட்ரிஸா இருக்காது. இதுதாங்க. ஆனா இதை வந்து அமெரிக்காவோ இல்ல மற்ற நேட்டோ உறுப்பு நாடுகளோ மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் புட்டின் சொல்றாரு, 2000 வருடத்துல அவர் அங்க பிரசிடென்டா இருக்கும் பொழுது பில் கிளின்டன் அவர்கிட்ட கேட்கிறாராம், நேட்டோல எங்களை சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் பதிவுல பேசி இருந்தோம். சரிங்க, russia தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களே பேசாம நேட்டோல சேர்த்துக்கலாமே, தைரியம் இருக்கா அவங்களுக்கு? ஆனா செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி இருந்தோம். அண்ணன் புட்டின் அவர்கள் 2000 வருஷத்துல கேட்டிருக்காருங்க பில் கிளின்டன் கிட்ட. அப்போ கிளின்டன் கேட்டாராம், என்ன சீரியஸா தான் கேக்குறீங்களா அப்படின்னாராம். ஆமா அப்படின்ன உடனே இது இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாயங்காலம் மீட் பண்ணும்போது இல்ல அது முடியாது அப்படின்ட்டாராம். காரணம் என்னன்னா, அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் அந்த CIA, இந்த டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய எதிர்ப்பு. இது வந்து பில் கிளின்டனோட முடிகிற விஷயம் இல்லை, எல்லா காலங்களிலும் இதுதான் நடந்திருக்கின்றது. அமெரிக்காவில அரசியலை முன்னெடுத்து செல்பவர்கள், அந்த கொள்கைகளை உருவாக்குபவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்டோ வைஸ் பிரசிடென்டோ இவங்க கிடையாது. பின்னாடி ஒரு கெபால் ஒன்று இருக்கு, டீப் ஸ்டேட் அப்படின்னு. இதை பத்தி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அவங்க தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பது. சரி, இதை விடுங்க. இந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க அமெரிக்கா. அதாவது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் எதிரி நாடுகளுடைய ஏவுகணையிலிருந்து தப்பிப்பதற்காக. அப்போ russia என்ன சொல்லியிருக்காங்க, இதை பாருங்க, இது சரியில்லை, அப்படி வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களையும் சேர்த்துக்கோங்க, எங்க கிட்டையும் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கு, எங்க கிட்டையும் சயின்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாமா சேர்ந்து அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா, அதுல ரஷ்யாவும் சேர்ந்தது, எல்லாமா சேர்ந்து உருவாக்கிட்டு போவோம் அப்படின்னப்போ அமெரிக்கால சொன்னாங்களா, இல்ல இல்ல, இது வந்து ஈரான்லேருந்து ஏதாவது மிசைல் வருமோ அப்படின்றதுக்காக நாங்க இது மாதிரி கொண்டு வரோம். சரிங்க, எங்கேருந்து வந்தா என்னங்க, பாதுகாப்பு வேணும், எங்களையும் கூட சேர்த்துக்காங்க, நாங்களும் சேர்ந்து டெவலப் பண்றோம். ஆக்சுவலா இதையும் வந்து அவர் முதல்ல ஒரு ப்ரொபோசலா கொடுத்திருக்காரு. அன்னைக்கு சாயங்காலமே மறுபடியும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அமெரிக்கால இருந்து. காரணம் டீப் ஸ்டேட்டோட பிரஷர். அமெரிக்கால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எதையுமே டிசைட் பண்றது கிடையாது அப்படின்றார்.
அப்போ எந்த அளவுக்கு அங்க வந்து நம்ம டெமோக்ரஸின்னு சொல்றோம், ஆனா அங்க உண்மையில டெமோக்ரஸி கிடையாது. எப்படி வந்து இந்தியாவுல மன்மோகன் சிங் அவர்கள், அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகி பிரதம மந்திரி ஆகிறார். அவர் தான் வந்து பிரதம மந்திரி அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பின்னாடி சூப்பர் பிஎம் இருந்து அவரை ஆட்டி வைத்தது சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் எம்பியாக, ஆனால் அவர் பிரதம மந்திரி கிடையாது. எல்லா அதிகாரமும் சோனியா காந்தி அவர்கள் கிட்ட இருக்குது, ஆனா எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. இன்றைக்கு புட்டின் அவர்கள் ரொம்ப ஓப்பனாவே சொல்றார், நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம். ஆனா சிக்கல் எங்க வருது அப்படின்னா, அங்க ஒரு காமெடியன், என்ன எப்படி சொல்றேன்னு யோசிக்காதீங்க, நிஜமாகவே சீரியல்ல காமெடியனா நடிச்சவர் தான் ஜெலன்ஸ்கி. அங்கேயும் வந்து அது பெரிய ஸ்கிரீன் இல்லை, சின்ன ஸ்கிரீன். அதை பார்த்து மயங்கி ஓட்டு போட்டு அவருக்கிட்ட கொண்டு போயிட்டு ஒரு பதவியை கொடுத்து, அப்கோர்ஸ் அந்த ஓட்டு அப்படின்றதே பெரிய ஃப்ராடு அப்படின்றது புட்டினுடைய குற்றச்சாட்டு. எல்லாம் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் பின்னாடி இருந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு உள்நாட்டு கலகம் மாதிரி அப்படின்றார் அவரு. ஸோ அதுல அவர்கிட்ட பதவியை கொண்டாந்து கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. அவரு ஒரு சட்டம் ஒண்ணு போட்டிருக்காரு ஜெலன்ஸ்கி. என்னன்னா, அங்க புட்டின் இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காருங்க. டிக்ரின்னு சொல்லுவாங்க, அவசர சட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். புட்டின் தான் சொல்றாரு, நீங்க வந்து பேசணும் பேசணும்னு சொல்றீங்களே, யாரோட பேச சொல்றீங்க? இது வந்து russia ukraine ரெண்டு நாடுகளும் பேசணும்னா அவர் தான் சொல்லிட்டாருல ரஷ்யாவோட பேச முடியாது அப்படின்னு. முதல்ல அந்த சட்டத்தை கேன்சல் பண்ணாதானங்க பேச்சுவார்த்தை அப்படின்றத பத்தியே பேச முடியும். அடுத்தது, இன்றைக்கு இந்த ukraine அப்படின்ற ஒரு நாடு தனியா பிரிஞ்சு போச்சு இல்ல, இதுல வந்து எத்னிக் ரஷ்யன்ஸ் சொல்ல போனா ஏற்கனவே புதின் சொன்ன வரலாற்றுல இருந்து பார்க்கும்போது உக்ரைனியன்ஸ் யாருமே கிடையாது, எல்லாருமே வந்து ரஷ்யன்ஸ் தான் எத்னிக்கலி ஸ்பீக்கிங். ஆனா ஒரு சிலர் வந்து தங்களை உக்ரைனியன் அப்படின்னு அடையாளப்படுத்தி கொண்டு இங்க மாதிரிதான். அப்போ எத்னிக் ரஷ்யன்ஸ் கன்சிடர் பண்றவங்க அவங்களை வந்து இரண்டாம் தர குடிமகன்களாக நடத்துவது, இதெல்லாம் தான் வந்து அவர் எதிர்க்கிறார். இன்னொன்னு சொல்றாரு புட்டின், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நீங்க ukraine சொல்றீங்க இல்லையா, இது ஆர்டிபிஷியலி கிரியேட்டட் கண்ட்ரி. ஒரு பக்கம் அதெல்லாம் எத்னிக் ரஷ்யன்ஸ்னு கிளைம் பண்ணா, இன்னொரு பக்கம் ஹங்கேரியன்ஸ், போலிஷ் அவங்கெல்லாம் ஒண்ணு இருக்காங்க. சொல்ல போனா அங்க இருக்கிற ஹங்கேரியன்ஸ், அவர் சொல்றாரு 1980ஸ்ல வந்து நான் ஒரு தடவை கார்ல போயிருந்தேன் அந்த பகுதிகளுக்கு, அதான் இன்னைக்கு ukraine சொல்லப்படுகின்ற பகுதிகளுக்கு. அதுல பாத்தீங்கன்னா வித்தியாசமான உடை அணிந்து கொண்டு அங்க அந்த கடையில போர்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எனக்கு புரியாத பாஷையில இருந்தது. என்னன்னு கேட்டா அதெல்லாம் அவங்கெல்லாம் ஹங்கேரியன்ஸ் அப்படின்றாங்க. ஹங்கேரியன்ஸா, இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னா, இங்க எதுக்கு வந்தோமா, ஹலோ இதாங்க எங்க ஊரு, இதாங்க எங்க மண்ணுன்னு சொல்றாங்க.
ரொமானியன்ஸ் அங்க இருக்காங்க அப்படின்றாரு. அப்ப டக்கர் கார்ல்சன் கேட்கிறாரு, அப்பன்னா அப்ப ஹங்கேரிக்கு சொந்தமானது ரொமானியா, அதுக்கப்புறம் போலந்து, அவங்களுக்கு சொந்தமான பகுதிகளெல்லாம் ukraine ல இருந்து பிரிச்சு கொடுத்துடலாம்னு சொல்றீங்க, ஆனா அதை பத்தி நான் பேச முடியாது அப்படின்ட்டார். சோ பல்வேறு காலகட்டங்கள்ல பல யுத்தங்களுக்கு பிறகு இந்த மாதிரி அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் சேர்த்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான் ukraine அப்படின்றது. சோவியத் ரிப்பப்ளிக்ல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்கேருந்து பிரிந்து போன பிறகு இந்த அமெரிக்கால இருக்க டீப் ஸ்டேட் ஏதாவது நோண்டிக்கினே இருக்கணும், எங்கேயாவது சண்டை போட்டுக்கினே இருக்கணும், உலக யுத்தத்தை ஆரம்பிக்கணும், மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஒரு 90% 80% ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு புதிய உலகு படைப்போம், இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இன்னும் ரொம்ப அழகா ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது எந்த அளவுக்கு ஐரோப்பாவில் இருக்க தலைவர்கள் ஸ்டூபிட் அப்படின்னு சொல்லலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்டி நேஷனல் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் 1, 2 அப்படின்னு இருந்ததுங்க. 1 வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, 2 வந்து இந்த வார் ஆரம்பிக்கிற சமயத்துலதான் வந்து நியரிங் கம்ப்ளீஷன் வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகி போச்சு, இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் 1 இருக்கு பாருங்க, திடீர்னு யாரோ குண்டு வச்சு தகர்த்து விட்டார்கள். உடனே எல்லாரும் புட்டின் தான் பண்ணிட்டார், russia தான் பண்ணிட்டார் அப்படின்னாங்க. கொஞ்சமாவது மண்டையில மசாலா இருக்கான்னு தெரியல. ஏன்னா இந்த பைப்லைன் வழியா தான் russia வந்து கேஸை ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு வருகின்றது. இதுதான் வியாபாரம், இதை வச்சுதான் காசு. இன்னைக்கு சண்டை நடக்குது, அப்ப அவங்க கேஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சண்டை என்னைக்காவது ஒரு நாள் முடியதானே போகுது. அப்ப வந்து கேஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அந்த பைப்லைன் தேவையில்ல. ஏகப்பட்ட காசை கொட்டி ஒரு பைப் லைனை பண்ணிட்டு அது வழியா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது எவனாவது அதை உடைப்பானா? ஆனா russia மேல குற்றம் சாட்டினார்கள். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 3-4 நாடுகள் சேர்ந்து நாங்க இன்வெஸ்டிகேட் பண்றோம் அப்படின்னாங்க. russia சொன்னாங்க எங்களையும் சேர்த்துக்காங்கன்னா நீலாம் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. இப்ப அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாடு வந்து நாங்க இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிட்டோம், ஆனா பாருங்க அதனுடைய ரிப்போர்ட் ரிசல்ட் என்னன்றதை நாங்க வெளில சொல்ல மாட்டோம், எங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை. அட விளக்கென்ன, ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீ முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ண? இப்படி பைத்தியக்காரத்தனமா இல்லை? இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் 2 இதை வந்து அமலுக்கு கொண்டு வரவில்லை. அப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு போற கேஸ் அப்படின்றது தடைப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் போலந்து வழியா ஒரு பாத்து இருந்ததுங்க, அது வழியா போலாம் அப்படின்னு சொன்னா போலந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்கெல்லாம் அனுப்ப மாட்டோம், அதான் russia வோட கேஸா அப்படின்னு அவங்களும் வால்வை மூடி போட்டாங்க. ukraine வழியா போலான்னு அவங்களும் வந்து மூடி போட்டாங்க. இப்ப புட்டின் கேக்குறாரு, ஏங்க இப்ப ஜெர்மனி இது நாள் வரைக்கும் நாங்க ரொம்ப சீப்பா கேஸ் எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம், அதை விட்டுட்டு இப்ப வெளியில கண்ணாவினா ரேட்டுக்கு வாங்க வேண்டியதா இருக்குது. ஸோ அதனால அவங்களுடைய எக்கானமி அப்படின்றது வந்து டோட்டலா அந்த காம்படிட்டிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. இதுல இவங்க போலந்துக்கு ஏகப்பட்ட பண உதவி செய்து கொண்டு வருகின்றார்கள். என்னப்பா போலந்து உனக்கு அவ்வளவு காசு குத்துனுக்கிறோம், நீ வாழ்வை மூடி புட்ட, எங்களுக்கு கேஸ் வரல, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அதே மாதிரி ukraine உக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணினுக்கிறாங்க ஜெர்மன். என்னங்க நீங்களும் வந்து கேஸ் எக்ஸ்போர்ட் அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க, நான் காசு மட்டும் வேணும் அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. நம்முடைய எக்கானமி அழிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்னு எனக்கு சுத்தமா புரியல அப்படின்றாரு புட்டின். நம்ம இந்தியாவில் எடுத்துக்காங்க, இவங்க முதல்ல ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆஃப் சாங்ஷன்ஸ் ஆயில்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்ப மோடி அவர்கள் சொன்னாரு, பைடன் அப்படி ஓரமா போய் விளையாடுங்க, எங்களுக்கு என்ன வேணும், அதை என்ன விலையில வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும்ன்றதை நாங்க தான் டிசைட் பண்ணுவோம், நீங்க பண்ணாதீங்க அப்படின்னாரு. இன்னைக்கு நாம russia ல இருந்து சீப்பா வாங்கி அதை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கிறோம். இந்த தைரியம் ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏன் இல்லை? சரி, தைரியம் வேணாங்க, அவங்க நாட்டு எக்கானமி அடி வாங்குது இல்ல, அதாவது யோசிக்க வேணாமா? என்ன அமெரிக்கா சொல்றதெல்லாம் கேட்டுன்னு ஆடுறோமே, நம்ம ஊர்ல கம்பெனிகள்லாம் வந்து நாசமா போயின்னுக்குது, வேலை வாய்ப்பு நாசமா போயின்னுக்குது, அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. இருந்தாலும் அமெரிக்கா சொல்றதை கேட்டு ஆடுறாங்கன்னா அதனால தான் நான் சொன்னேன், இது ஸ்டூபிடிட்டி மட்டும் கிடையாது, பீயிங் ஆன்டி நேஷனல் அப்படின்னு. இதுல வேற பொருளாதார தடைகள், இப்பொழுது முற்றிலும் மேம்படுத்தப்பட்ட 27வது தவணை பொருளாதார தடை அப்படின்னு. ஏங்க, மொத தடவை கொண்டு வரும்போதே அது எஃபெக்டிவா இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்க மேல மேல 27, 28, 29 அப்படின்னு போட்டுனே போறதுனால என்னத்தை சாதிக்க போறீங்க? சரி, இன்னைக்கு அமெரிக்கா வந்து இவ்வளோ பொருளாதார தடைகள் அப்படின்னு முன்னின்று செஞ்சு நிற்கிறாங்களே, சமீபத்துல $1.23 பில்லியன் மதிப்புல நியூக்ளியர் ஃபியூயல் russia கிட்ட இருந்து அமெரிக்கா வாங்குறாங்க. russia தான் எதிரி நாடு, பொருளாதார தடைகள்னு சொன்னீங்கன்னா எல்லாம் கொள்கை வேற, வியாபாரம் வேற. ஆனா இதையும் தட்டி கேட்பதற்கு ஐரோப்பிய நாடுகள்ல இருக்க தலைவர்களுக்கு தெம்பு கிடையாது, திராணி கிடையாது, தைரியம் கிடையாது. ஏன்னா டீப் ஸ்டேட் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணினுக்குது, புரியுதுங்களா? அந்த டீப் ஸ்டேட் புட்டின் அவர்கள் சொன்ன மாதிரி உலகத்துல இருக்க பெரும்பாலான மீடியாக்கள்ல வந்து இந்த டீப் ஸ்டேட் ஊடுருவி இருக்கின்றது. இந்தியாவிலும் ஊடுருவி இருக்கலாம். அதனாலதான் அந்த பொய் பிரச்சாரங்கள் அப்படின்றது ஏராளமா நடந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கணும் நண்பர்கள். எது உண்மை எது பொய் அப்படின்னு பகுத்தறிந்து பார்க்க வேண்டும். இதுதான் உண்மையான பகுத்தறிவு. மீண்டும் அடுத்த பகுதி சந்திப்போம். வணக்கம்.